அடர்ந்த காட்டிலே இரண்டு தூக்கணாங்குருவிகள் வெகு சிரமப்பட்டு மரத்தின் மீது கூடு கட்டி முடித்திருந்தன. அகலமான இரண்டு அறைகளும் அதன் நடுவே மெல்லிய இணைப்பும் கொண்ட அந்த கூட்டுக்கு ஏற்ற குறுகிய வாயை கீழே வைத்து கம்பீரமாக கட்டப்பட்டு அலேக்காக தொங்கிக் கொண்டிருந்த அந்த அட்டகாசமான கூண்டுக்குள்ளே கூட்டுக்குள்ளே குடும்ப குருவிகள் இரை தேட போன நேரம் பார்த்து அதற்குள்ளே புகுந்து கொண்டு சுருண்டு படுத்துக் கொண்டது சுருட்டை பாம்பு ஒன்று. வந்து பார்த்த குருவி தம்பதியினருக்கு அதிவேக அதிர்ச்சி. சுருட்டை பாம்பிடம் அது கெஞ்சின. ஏ சுருட்டை பாம்பே, சுருட்டை பாம்பே, சுருட்டை என்ன சுருட்டை என்ன, ஏன் எங்க கூட்டுக்குள்ள நுழைஞ்சீங்க, தயவு செய்து வெளியே போயிருங்க. என்ன வெளியே போவதா? இனிமேல் இதுதான் என் வீடு, இதுதான் என் கூடு, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க. இப்படி தெனாவட்டாக பேசி பாம்பு படுத்துக்கொள்ள கூட்டை இழந்து சோகமாய் போய்விட்டன குருவிகள். நோகாமல் நொங்கெடுத்தபடி அலேக்காக புது வீட்டை சுருட்டிய குசியிலே அந்த சுருட்டை பாம்பு ஆடு பாம்பே விளையாடு பாம்பே என்று பாடி கழித்துக் கொண்டிருக்க கொஞ்ச நேரம்தான் போன குருவிகள் ஒரு பெருங்கூட்டத்தோடு வாய் நிரம்ப பச்சை களிமண்ணோடு கூட்டோடு கூட்டம் கூட்டமாக கூட்டை நோக்கி திரும்பி வர கொத்தி கொண்டு வந்த வேகத்திலே அனைத்து குருவிகளும் அந்த கூட்டின் சின்ன வாசலை அப்பி அப்பியே அடைக்க ஆரம்பிக்க ஒரு சில வினாடிகளில் வாய் பச்சை மண்கள் வாயிலை வசமாக அடைத்துவிட அந்தோ பரிதாபம். இருட்டுக்குள்ளேயே இருந்து கிடந்து ஆக்சிஜன் இல்லாமல் அல்லல் பட்டு அடைபட்டு நாள் கணக்கில் பட்டினி கிடந்து உள்ளே வயிறு சுருண்டு செத்தே போனது அந்த ஆக்கிரமிப்பு சுருட்டை. இப்படித்தான் அகங்காரம் ஆக்கிரமிக்கும், அடிமையாக்கும், சிறுமையாக்கும். கூட்டு முயற்சி போதும் அகங்காரத்தை அடியோடு அழிக்க. ஒற்றுமையின் முன்னுதாரணம் இமைகளும் இதயமும். ஏனென்றால் இமைகள் உறங்கும் போதும் இதயம் உறங்குகிறதில்லை. கூடி வருவது கொண்டாட வைப்பது மட்டுமல்ல கூடுகையின் வேலை, அடிமைத்தனத்தை திண்டாட வைக்கவும் அது வேண்டும். வலுவான சிங்கம் கூட அசிங்கப்பட்டு போகும் வலுவற்ற மாடுகள் ஒன்றுபட்டு விட்டால். அடிமைப்பட்டு கிடக்கும் பறவைகளுக்கு ஒற்றுமையே விடுதலை வழி. அடக்குபவர் முன் சுதந்திரமாயிரு, சுதந்திரம் கொடுப்பவர் முன் அடங்கியிரு. அடிமைத்தனமான இந்த உலகத்திலே அறிவு சரியான பதிலை கொண்டிருக்கும், புத்தி சரியான கேள்விகளை கொண்டிருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், தேவையான ஒற்றுமை இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, தேவையற்ற ஒற்றுமை இருப்பதுதான் ஆபத்தே. ஏனென்றால் தேவையற்ற ஒற்றுமையின் வளர்ச்சியை எளிதில் அழிக்க முடியாது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.